ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நொடியில் உங்கள் முடி நல்லா கருகருன்னு மாறணுமா? கண்டிப்பாக அந்த ஹேர் டையை ட்ரை பண்ணுங்கள். ரெண்டு முக்கியமான பொருளை இதில் ஆட் பண்ணி இந்த ஹேர் டையை நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது பாருங்கள். எவ்வளோ தான் தண்ணி ஊற்றி நீங்கள் அலம்புனாலும் சுத்தமாக போகாது. கலர் அந்த அளவுக்கு பிடிக்கும். நல்லா இந்த மாதிரி பிடிக்கிற அளவுக்கு ஒரு ரெண்டு இன்க்ரீடியன்ட் நம்ம இதில் முக்கியமாக சேர்த்துருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த ஹேர் டையை நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ண போகிறோம், இதில் என்னென்ன இன்க்ரீடியன்ட் நம்ம சேர்த்துருக்கோம் அப்படின்றத டீட்டெயில்டாக பார்த்துட்டு வந்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ நம்ம ஹேர் டை ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா கருவேப்பிலை தாங்க எடுத்திருக்கோம். இது கூட ஒரு சில முக்கியமான பொருளை நம்ம ஆட் பண்ணி இந்த ஹேர் டை நம்ம ரெடி பண்ண போகிறோம். இப்போ இந்த கருவேப்பிலை வந்து ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு வர அளவுக்கு கருவேப்பிலை எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் வந்து உருவி போட்டுக்கலாம். தேவையான அளவு நீங்கள் கருவேப்பிலை எடுத்துக்கலாம். கொஞ்சம் நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை எடுத்துட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. ஈரப்பதம் இல்லாமல் இருக்கணும். அதுக்கப்புறமேட்டு தான் நம்ம இதை வந்து மிக்சி ஜாரில் ஆட் பண்ணணும். ஈரம் இல்லாமல் இருக்கணும். அப்போ தான் நம்ம ஹேர் டையை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சாலும் கெட்டு போகாமல் இருக்கும். அதுக்காக தான் நான் சொல்கிறேன். இப்போ நம்ம ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு நம்ம கருவேப்பிலை உருவி எடுத்துட்டோம். இப்போ இந்த கருவேப்பிலையை வந்து நல்லா நைஸாக அரைக்கக்கூடாது, குறை குறைன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி இதில் வந்து ரெண்டு பொருளை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நம்ம சேர்க்க போகிறது என்னன்னா, ஃபர்ஸ்ட் நம்ம இதில் என்ன சேர்க்குறோம் அப்படின்னா வெந்தய பொடி தாங்க சேர்த்துக்க போகிறோம். நீங்கள் முழு வெந்தயம் இருந்தாலும் தாராளமாக சேர்த்துக்கலாம். நான் பொடியாகவே ஆட் பண்ணி இந்த ஹேர் டை ரெடி பண்ண போகிறேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால வெந்தய பொடியை வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்து நம்ம இதில் ஆட் பண்ண போகிறது என்னன்னா கருஞ்சீரகம். அதாவது கருஞ்சீரகத்தை நல்லா வறுத்து பொடி பண்ணி வச்சிருக்கேன். அந்த கருஞ்சீரக பொடியை வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு இதில் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் முழு கருஞ்சீரகமாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஆட் பண்ணும்பொழுது நமக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நல்லா நைஸாக நமக்கு பவுடர் மாதிரி இருக்குங்க நம்ம அரைக்கும் பொழுது. அதனால் நம்ம அப்ளை பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இதில் வந்து ஒரு முக்கியமான பொருளை நம்ம ஆட் பண்ண போகிறோம். ஒரு டைம் நீங்கள் இந்த மாதிரி ஆட் பண்ணி நீங்கள் ரெடி பண்ணி பாருங்க. செம்மையாக உங்கள் முடியில நல்லாவே பிடிச்சிக்கும். வெள்ளை முடியெல்லாம் டோட்டலாக கருப்பாய் காட்டும். ஆட் பண்ண போகிறது என்னன்னா சால்ட் தாங்க. அதாவது ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். அதிகம் சேர்க்க வேணாம், கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. எதுக்காக இதில் வந்து நம்ம சேர்க்குறோம் அப்படின்றத நம்ம கடைசியாக பார்க்கலாம். இப்போ நம்ம இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுக்க போகிறோம். நைஸான்றது ரொம்ப தண்ணியெல்லாம் ஊற்றிலாம் அரைக்க முடியாது, குறை குறைன்னு தான் அரைச்சிக்க போகிறோம். இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்தாச்சு. இந்த மாதிரி தான் நீங்கள் அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப நைஸாலாம் அரைக்க வேண்டியதில்லை, பொல பொலன்னு இருக்கணும். அந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா பிடிச்சிருச்சு பாருங்க. ஓரத்துலலாம் எடுத்து விட்டுக்கலாம் பாருங்க. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். நம்ம அரைக்கும் போது நல்ல ஒரு பிளாக் கலருக்கு சேஞ்ச் ஆயிருக்கு பாருங்க. இப்போ இது வந்து அப்படியே இருக்கட்டும். நம்ம அடுத்து என்ன பண்ண போறோம் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம என்ன பண்ண போறோம்னா இந்த மாதிரி ஒரு இரும்பு கடாய் ஒன்று வச்சுக்கலாம். கண்டிப்பா நீங்க இரும்பு கடாய் யூஸ் பண்ணிக்கோங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுக்கு வறுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்காக சொல்றேன். அப்படி இல்லைன்னா ஒரு அடிக்கனமான பாத்திரம் வச்சுக்கோங்க. கொஞ்சம் ஹீட் ஆனதுக்கப்புறம் இதுல வந்து ஒரு முக்கியமான ஒரு பொருளை ஆட் பண்ண போறோம். அந்த பொருளை ஆட் பண்ணீங்கன்னா உங்க ஹேர் டை வேற லெவலில் இருக்குங்க. அந்த அளவுக்கு உங்க முடியில நல்லா பிடிக்கும். அதனால தான் இந்த பொருள் நம்ம ஆட் பண்ண போறோம்.
இது வரைக்கும் இந்த மாதிரி ட்ரை பண்ணிருப்பீங்களான்னு தெரியல. கண்டிப்பாக ஒரு முறை இது மாதிரி ட்ரை பண்ணுங்க, ஒரு நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ இரும்பு கடாய் நல்லா ஹீட் ஆயிடுச்சுல என்ன சேர்க்க போறோம் அப்படின்னா கடுகு தாங்க சேர்க்க போறோம். இந்த மாதிரி நம்ம சமையலுக்கு யூஸ் பண்றோம் பாத்தீங்களா, அந்த கடுகு, அதாவது பருப்பு இல்லாம வெறும் கடுகு மட்டும் எடுத்துக்கோங்க. கடுகு ஆயில் நம்ம பயன்படுத்திருப்போம். அதுக்கு பதிலாக இன்னைக்கு நம்ம கடுகு வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடுகு எடுத்துக்கோங்க. இந்த கடுகு நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கு அப்புறமேட்டு தான் நம்ம வேற இன்கிரீடியன்ட் நம்ம அதில் சேர்க்கணும். உடனே சேர்த்துறாதீங்க, கொஞ்சம் பொரியட்டும். இரும்பு கடாய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் கடுகு போட்டிங்கன்னா சட்டுன்னு பொரிஞ்சிடும். நீங்க இந்த மாதிரி கண்டிப்பா ட்ரை பண்ணிருக்க மாட்டீங்க. ஒரு முறை இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க, நீங்களே அசந்து போயிருவீங்க. அந்த அளவுக்கு நமக்கு வந்து நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இப்போ நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம அடுத்து என்ன பண்ண போறோம் அப்படின்னா, நம்ம வந்து அரைச்சு வச்சிருந்தோம் பாத்தீங்களா, கருவேப்பிலை, வெந்தய பொடி, அப்புறம் கரிஞ்சீரக பொடி, இதை எல்லாத்தையும் இதுல வந்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பொடியாவே நீங்க ஆட் பண்ணுங்க, ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். முக்கியமா இதுல வந்து சால்ட் ஆட் பண்ணிருக்கோம் நம்ம. இந்த சால்ட் ஆட் பண்றதுனால நம்ம கலர் வந்து நல்லா பிடிக்க வைக்கும். சீக்கிரம் நமக்கு நல்லா வறுபட்டு வந்துடும். நல்லா கலர் வந்து சேஞ்ச் ஆயிரும். இந்த மாதிரி நீங்க ட்ரை பண்ணும்பொழுது. நீங்க எது மாதிரி ட்ரை பண்ணி உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கல அப்படின்னா கண்டிப்பா இது மாதிரி ஒரு முறை வந்து ட்ரை பண்ணுங்க. இப்போ நல்லா ஃப்ரை ஆயிருச்சு. இந்த மாதிரி நல்லா கருகருன்னு வரணும் உங்களுக்கு. ஆல்ரெடி நம்ம வந்து கருஞ்சீரகம் வந்து பொடியை ஆட் பண்ணிருக்கோம், நல்லா பிளாக்காக தான் இருக்குது. இருந்தாலும் இந்த மாதிரி வறுத்து வரும்போது நல்லா எல்லாமே சேர்ந்து கருப்பாக மாறி வரணும். கடுகு வந்து நமக்கு தெரியவே கூடாது. அப்பதான் நல்லா நமக்கு வறுபட்டு வந்திருக்குன்னு அர்த்தம். இப்போ நம்ம ஸ்டவ் சுவிச் ஆஃப் பண்ணியாச்சு. ரொம்ப புகை வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. எந்த அளவுக்கு நல்லா கருகருன்னு மாறிடுச்சு பாருங்க. இந்த மாதிரி மாறி வரணும் நமக்கு. அப்பதான் நல்லா வறுபட்டு இருக்கு அப்படின்னு அர்த்தம். இப்போ இது வந்து இதுலயே வச்சோம்னா ஆறாது. அதனால ஒரு தட்டுக்கு நம்ம மாத்திடலாம். அப்ப நமக்கு சீக்கிரம் ஆறிடும். இப்போ நம்ம எல்லாத்தையும் தட்டில் கொட்டிட்டோம். அப்போ நமக்கு சீக்கிரம் ஆறிடும், நம்ம அரைக்க ஆரம்பிச்சிடலாம். அதுக்காக தான் பாருங்க எந்த அளவுக்கு நல்லா ஒரு பிளாக்காக சேஞ்ச் ஆகி நமக்கு வந்திருக்கு. கொஞ்ச நேரம் விட்டுடலாம், அப்படியே ஆறட்டும். இப்போ நல்லா ஆறுனதுக்கு அப்புறமேட்டு நம்ம மிக்சி ஜாரில் வந்து இதை ஆட் பண்ணி எல்லாமே அரைச்சி எடுத்துக்கலாம். ஏற்கனவே ஆல்ரெடி நான் கருவேப்பிலையும் கருஞ்சீரகம்லாம் அரைச்ச ஜார் தான் கழுவுல, அதுலேயே நான் இதை ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா ஆறினோடனே ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ணிட்டோம். அதை வந்து அரைச்சிட்டு வந்துடலாம் நைஸாக. நல்லா பவுடர் மாதிரி நம்ம அரைச்செடுக்கணும். அப்போ தான் நமக்கு ரிசல்ட் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. பாருங்க எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஓரங்கள்லாம் நல்லா பிடிச்சிருக்கு. நம்ம எடுத்து விட்டுக்கலாம். பாருங்க எப்படி அரைஞ்சி வந்திருக்கு அப்படின்ட்டு. நைஸாக இருக்கான்னு பார்க்கலாம். நல்லா நைஸாக அரைஞ்சதுருக்கு. ஒரு ரெண்டு டைம் நீங்கள் போட்டு அரைச்சிங்கன்னா தான் நல்லா இந்த மாதிரி நைஸாக நமக்கு பவுடர் மாதிரி வரும். இப்போ இந்த பவுடர் எல்லாத்தையுமே நம்ம தட்டில் கொட்டிடலாம்.
நம்ம கடுகு ஆட் பண்ணியிருக்கிறதுனால பசை மாதிரி பிடிக்குங்க. அதனால நல்லா அந்த மாதிரி ஓரங்கள்லாம் இருக்கிறதெல்லாம் எடுத்து விட்டுக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நமக்கு பொடி கிடச்சிருக்கு. இது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து இன்ஸ்டன்ட் ஹேர் டையாக யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இந்த பொடி வந்து உங்களுக்கு எப்படியும் ஒரு மூணு மாதத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். பெர்மனெண்ட்டாக உங்களுக்கு முடி பிளாக் ஆகணும் அப்படின்னு நினச்சி செஞ்சிங்கன்னா நீங்கள் வந்து இதை வந்து ஒரு ஒரு மாதத்துக்கு கண்டிப்பாக அதை யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள் இந்த பொடியை. அதுக்கப்புறம் மறுபடியும் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதை வந்து நான் ஒரு பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறேன். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு நான் இதை வந்து எப்படி நம்ம ஹேருக்கு யூஸ் பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். நான் ஒரு மெத்தட் ஒன்று சொல்கிறேன். அதில் வந்து அதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு சூப்பரான ரிசல்ட் நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லை, நம்ம முடி வந்து ஃபர்ஸ்ட் டைமே எல்லா முடியும் நல்லா டோட்டலாக கருகருன்னு மாற்றி கொடுக்குங்க. இப்போ அந்த மெத்தட் எப்படி அப்படின்னு தான் பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் வந்து நமக்கு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கலாம். அதாவது என்னுடைய ஃபுல் ஹேருக்கு அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் நான் ஒரு ஒரு ஸ்பூன் அல்லது ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிறேன். ஃபுல்லாக நான் அப்ளை பண்ணுறதுக்காக சொல்கிறேன். நீங்கள் வந்து வெளியில் கிளம்புறதுக்கு உங்கள் வெள்ளை முடியெல்லாம் மறைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த அளவுக்கு நீங்கள் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு ஸ்பூன் மட்டும் எடுத்தீங்கனாலே போதும். உங்கள் முடியல அங்கங்கே டச் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை ஃபர்ஸ்ட் டைம் நம்ம முடி நல்லா பிளாக்காக சேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணுங்க. இதில் வந்து இன்னொரு பொருள் நம்ம ஆட் பண்ண போகிறோம். அது என்னன்றதை பார்க்கலாம். இப்போ நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு இந்த பொடி எடுத்தோம். ஆனால் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம இதில் வந்து சேர்க்க போகிறது என்னன்னா அவரி பொடி தான் சேர்க்க போகிறோம். ஒரு ஸ்பூன் அளவு மட்டும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது ஒன்றரை ஸ்பூன் எடுத்தீங்கன்னா இது வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும் நமக்கு. இப்போ இதில் வந்து நம்ம கடுகு ஆயிலாம் யூஸ் பண்ணணுன்றது கிடையாது. ஆல்ரெடி நம்ம கடுகு இதில் சேர்த்துருக்கோம். அதனால கடுகு ஆயில் நமக்கு தேவையில்லை. இதில் வந்து கோகோனட் ஆயில் தாராளமாக நீங்கள் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நல்ல எண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் நீங்கள் இருந்துச்சுன்னா எந்த ஆயில் இருக்கோ அந்த ஆயிலை நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து இதில் கோகோனட் ஆயிலாம் சேர்த்து காட்டுறேன். நீங்கள் அதை சேர்த்து மிக்ஸ் பண்ண போகிறேன் நான். ஏன்னா ஃபுல் ஹேருக்கும் அப்ளை பண்ணுறதுனால இதை வந்து கோகோனட் ஆயில் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணால் பாருங்கள், உங்களுக்கு நல்லா க்ரீன் கலரில் தான் இருக்கும். கலர் பாருங்கள், கொஞ்சம் கூட சேஞ்ச் ஆகவே இல்லை, க்ரீன் கலர்லேயே தான் இருக்குது. இப்போ இதில் வந்து நான் செக்கில் ஆட்டின கோகோனட் ஆயில தான் ஆட் பண்ண போகிறேன். ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணோன்னா பாருங்கள் கலர் எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகி நமக்கு வருது அப்படின்ட்டு. அது மட்டும் இல்லைங்க, இதில் சேர்த்துருக்க பொருட்கள் அப்படி நல்லா கருகருகருன்னு பிடிக்கும், நல்லா பிடிக்கும். இதில் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. ஹேர் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு நம்ம ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக உங்கள் ஹேர் பிளாக்காக சேஞ்ச் ஆகணும் அப்படின்னா எங்கெங்கெல்லாம் நிறைய முடிகள் இருக்கோ அந்த இடத்துல மட்டும் நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் ஹேர் வாஷ் பண்ணுற வரைக்கும் உங்கள் ஹேரில் இருக்கும். அதுக்கப்புறமேட்டு கொஞ்சம் நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணும்பொழுது கொஞ்சம் இருக்கும், கொஞ்சம் போயிடும். ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அப்படி போகாது, இருக்கும், இல்லாமலாம் இருக்காது, கண்டிப்பாக இருக்கும். உங்கள் ஹேரில் கொஞ்சம் மட்டும் போகும். அதுக்கப்புறம் நம்ம மறுபடியும் ஹேர்லாம் அப்ளை பண்ணிக்க வேண்டியதான். அப்படியே தொடர்ந்து நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்க முடி டோட்டலாகவே நல்ல ஒரு கருகருன்னு மாறி வந்துடும். அதாவது அவரி பொடி சேர்க்காம நீங்கள் உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால், நீங்கள் வந்து இன்ஸ்டன்ட் ஹேர் டையாக அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் இந்த பொடியை மட்டும் நீங்கள் இந்த பொடியை மட்டும் ஆட் பண்ணி அப்ளை பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை உங்கள் முடி நேச்சுரலாக நல்ல ஒரு பிளாக் கலருக்கு சேஞ்ச் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவரி பொடியை ஆட் பண்ணிவிட்டு உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். அப்போ தான் உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணாலும் நிற்கும். எப்படி இருக்குது பாருங்கள், எவ்வளோ ஒரு பிளாக் கலரில் இருக்குது அப்படின்ட்டு. இப்போ நான் உங்களுக்கு கையில் தொட்டு காட்டுறேன். கொஞ்சம் என் கையிலேருந்து போகுதான்னு பாருங்கள், அந்த அளவுக்கு நல்லா பிடிச்சிக்கோங்க.
என்ன உதறினாலும் போகாது, அந்த அளவுக்கு நல்லா பிடிக்கும். இதே மாதிரி தான் நான் முடியிலையும் பிடிக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு. நான் ஃபுல்லாகவே இந்த கிண்ணத்தில் வலிச்சிடுறேன். ஆனாலும் பாருங்கள் எப்படி எந்த அளவுக்கு நல்லா பிடிச்சிருக்கு பாருங்கள். இதேமாதிரி நம்ம முடியில பிடிச்சதுன்னா சூப்பராக நல்லா பிளாக்காக இருக்கும் ஹேர். உங்களுக்கு சுத்தமாக தெரியாது. உங்களுக்கு நார்மலாக ஆயில் அப்ளை பண்ண மாதிரியே தான் இருக்கும். எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. ரெண்டாவது எந்த ஒரு பார்த்தா டை அப்ளை பண்ண மாதிரியே தெரியாது. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. கொஞ்சம் தொட்டுட்டு நீங்கள் அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டீங்கனாலே போதும். ஹேரில் அதே இதே மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. எப்படி இருக்குது பாருங்கள். எந்த அளவுக்கு நல்லா ஒரு டார்க் கலரில் இருக்குது. அது நம்ம எப்படி பிடிச்சிருக்கு பாருங்கள். அதான் மெயினாக. கண்டிப்பாக இந்த மெத்தடில் ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். இதில் வந்து நம்ம சால்ட்லாம் ஆட் பண்ணியிருக்கோம், கடுகு ஆட் பண்ணியிருக்கோம். அதனால் அருமையாக ரிசல்ட் கொடுக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி கண்டிப்பாக நீங்களாம் ட்ரை பண்ணிக்கவே மாட்டீங்க. ஒரு முறை இந்த மெத்தடில் ட்ரை பண்ணுங்கள், அருமையான ரிசல்ட் கிடைக்கும். கையில் கொஞ்சம் உங்களுக்கு நான் அப்ளை பண்ணி காட்டுறேன். பாருங்கள், என்ன தான் தண்ணி ஊற்றி கழுவுனா கூட போகாது. ஆனால் ஒரு ரெண்டு மூணு தடவை நீங்கள் சோப்பு போட்டு வாஷ் பண்ணாதான் போகும். அந்த அளவுக்கு நல்லா பிடிச்சிரும் உங்கள் முடியல. அதேமாதிரி நீங்கள் படுக்கும்போது உங்கள் தலகாணியில் ஒட்டும் அல்லது கையில் ஒட்டி வரும் அப்படிலாம் கிடையாது. நீங்கள் ஏன்னா அவரி பொடி ஆட் பண்ணாமல் தானே நீங்கள் ஹேரில் அப்ளை பண்ண போறீங்க. அப்படி அப்ளை பண்ணும்போது உங்கள் தலையில், கையில், தலகாணிலாம் கண்டிப்பாக ஒட்டாது. பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டு. இப்போ பாருங்கள், நான் தண்ணி ஊற்றி அலம்பி காட்டுறேன்.